ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மரியாதைங்கிற வார்த்தைக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா? அப்படின்னா பணிவாவும் இனிமையாவும் இருக்கிறது.
மரியாதையை நாம பல விதங்கள்ல வெளிப்படுத்தலாம். சாதாரண ஒரு வார்த்தையின் மூலமா கூட வெளிப்படுத்தலாம்.
ஆனா செய்கைகளால வெளிப்படுத்தாம வார்த்தைகளால வெளிப்படுத்துறதுல அர்த்தம் இல்ல.
குழந்தைங்களே, இந்த கதையில வர ஹீரோ ஹீரோயின்ஸ் மாதிரி நீங்களும் வயசானவங்க ரோட் கிராஸ் பண்ண உதவி செய்யலாம்.
மரியாதையாய் நடந்துகொள்வது. ஒரு நாள் மாலை ஹரி பள்ளியிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தான்.
ஓ, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக மைதானத்துல காத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஹரி சாலையை கடக்க முற்பட்டான். அப்போது ஒரு வயதான பெண்மணி சாலையை கடக்க முயன்று கொண்டிருந்தார்.
வயசானவங்க, அவங்க கிட்ட கனமான பைகள் வேற இருக்கு. நான் அவங்களுக்கு சாலையை கடக்க உதவி பண்றேன். பாட்டி, நான் உங்களுக்கு உதவுறேன். உங்க பைகளை என்கிட்ட கொடுங்க, நம்ம போலாம்.
ஹரி அந்த பாட்டியை கவனமாக அழைத்துக் கொண்டு சாலையின் மறுபுறத்திற்கு வந்தான்.
ரொம்ப நன்றி கண்ணா. நான் ரொம்ப நேரமா ரோட கடக்க முடியாம காத்துக்கிட்டு இருந்தேன். நீ சரியான சமயத்துல வந்து எனக்கு உதவி பண்ணிருக்க. கடவுள் உன்னை ஆசிர்வதிக்கட்டும்.
பரவாயில்ல பாட்டி, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
சரிப்பா, நீ எங்கேயோ போகணும் போல இருக்கு. நான் உன்னை தொந்தரவு செய்யல, நானே போயிடுவேன் கண்ணா. நீ கிளம்புப்பா.
சரி பாட்டி, நான் வரேன்.
அந்த பெண்மணி அவர் வழியில் நடந்தார். ஹரியும் மைதானத்துக்கு சென்றான். சிறிது நேரம் கழித்து ஹரி அவனது வீட்டுக்கு திரும்பினான்.
ஒரு புது குரல் கேக்குதே, யாராவது விருந்தாளி வந்திருப்பாங்களா? யாரா இருக்கும்?
ஹரி, இங்க வாப்பா.
இதோ வரமா.
இவங்கள உனக்கு தெரியுமா?
பாட்டி.
ஓ, இவன் உன்னோட பையனா? இவன் தான் நான் ரோட கடக்க எனக்கு உதவி பண்ணான்.
ஹரி, இவங்க தான் உன்னோட பாட்டியோட ஃப்ரெண்ட்.
ஓ, குட் ஈவினிங் பாட்டி, கரெக்டா வந்துட்டீங்களா?
ஹரி, நீ ரொம்ப மரியாதை தெரிஞ்ச பையன்பா. எல்லாரும் உன்ன மாதிரியே தான் இருக்கணும்.
ஹரி, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீ போய் முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு வா, நம்ம டீ சாப்பிடலாம்.
சரிம்மா, தோ போறேன்.
ஓவர்லோட், அதிக சுமை. கேரி ஆன், தொடர்ந்து செல். கோர்ட்டியஸ், மரியாதை மற்றும் பணிவை வெளிப்படுத்துதல்.